சுண்டக்காய் துவையல் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான இந்த சுண்டக்காய், பச்சை சுண்டக்காய் வந்து ரொம்ப இந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம்லாம் இருக்கிறவங்களுக்கு, அதாவது மெனோபாஸ் வந்து ஸ்டாப் ஆகிற ஸ்டேஜில் இந்த ப்ளீடிங் வந்து ரொம்ப மாதக்கணக்கில் ஆகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த சுண்டக்காய் வந்து தொடர்ந்து பச்சை, முக்கியமாக பச்சை சுண்டக்காவை டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 50 கிராம் அளவுக்கு ஒன்று உடச்சி அதை நம்ம எண்ணெயிலையோ நெய்லேயோ பொரிச்சியும் சாப்பிட்லாம். இல்லை இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிட்லாம், குழம்பு செஞ்சு சாப்பிட்லாம். ஏதாவது ஒரு விதத்தில் ரெகுலராக நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னா அந்த உதிரப்போக்கு வந்து கட்டுப்படும். நிறைய இரும்பு சத்து, கால்சியம், எல்லா விட்டமின்களும் நிறைந்த இந்த சுண்டக்காய் துவையல் வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். கடாய் வச்சு எண்ணெய் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் நான் வந்து ஒரு 5லேருந்து 6 மிளகாய் போட்டிருக்கேன். மிளகாய் நல்லா வறுபட்டதும் அதுலேயே கருப்பு உளுந்து, தோல் நீக்காத உளுந்து, நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி அதே அளவில் கடலைப்பருப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா பொரிஞ்ச பிறகு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் பூண்டு அதிலே சேர்த்து நல்லா வதக்கிட்டு 2 தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். க்ளீன் பண்ணாத அப்படியே முழு சுண்டைக்காயை எண்ணெயிலே போட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ முக்கால் பதம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். இந்த புளி சேர்த்துனா தான் நல்லா சாதத்தோடு நம்ம சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை கூட சாப்பிட்லாம், இருந்தாலும் சாதத்துக்கும் இதனுடைய காம்பினேஷன் இந்த துவையல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சுண்டைக்காய் வந்து நல்லா வறுபட்டுருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து ஆற வச்சுக்கலாம். இதிலே ஒரு கால் மூடி தேங்காய் இதிலேயே சேர்த்து எல்லாம் ஒன்றா கலந்து விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சா சுண்டக்காய் துவையல் ரெடி. ரொம்ப ஆரோக்கியமும் சத்தும் நிறைந்த இந்த சுண்டக்காய் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.